கோவைபுதூர் ஆஸ்ரம் பள்ளியில் முத்தமிழ் மன்றம் துவக்கம். பள்ளி மாணவர்கள் தமிழின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளும் விதமாக கோவைபுதூர் ஆஸ்ரம் பள்ளியில் முத்தமிழ் மன்றம் துவங்கப்பட்டது. தமிழர் கலை, கலாச்சாரம், பண்பாடு, வாழ்வியல் முறைகள் என உட்பட தமிழ் மொழியின் பெருமைகள் குறித்து இளம் மாணவர்கள் தெரிந்து கொள்ளும் விதமாக கோவைபுதூர் ஆஸ்ரம் மெட்ரிக் பள்ளியில் முத்தமிழ் மன்றம் துவங்கப்பட்டது. இதில் பள்ளியின் தாளாளர் தேவேந்திரன் கும்ப மரியாதையுடன் பரிவட்டம் கட்டி தமிழ் மரபுப்படி வரவேற்பு வழங்கப்பட்டது. தொடர்ந்து அவர் ஓலை சுவடியை வாசித்து முத்தமிழ் மன்றத்தை துவக்கி வைத்தார். இதில் பறை இசை முழங்க கூடியிருந்த மாணவர்கள்
தமிழ்தாய் வாழ்த்து.
நீராரும் காசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க.
அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆசிரம் பள்ளியில் முத்தமிழ் மன்றம் துவக்க விழா இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அதாவது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைகளில் பார்த்தீங்கன்னா வந்து தனியார் பள்ளிகளாகட்டும் அரசு பள்ளிகளாகட்டும் அனைத்துமே வந்து ஆங்கில வழி கல்வி ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அப்படின்ற ஒரு விஷயத்த குழந்தைங்க வெறும் பாட புத்தகங்களாக மட்டும்தான் படிக்கிறாங்களே தவிர, அதாவது மார்க்குக்காக மட்டும்தான் படிக்கிறாங்களே தவிர, அதை தாண்டி வந்து அவங்களுக்கு தமிழ் தெரிஞ்சுக்கிறதுக்கான எழுத்துக்களையோ இதையோ தெரிஞ்சுக்கிறதுக்கான எந்த வழிமுறையிலும் இல்லாமல் இருக்குது. ஏன்னா படிப்படியாக பார்த்தீங்கன்னா வந்து அதாவது இந்த நாளிதழ்கள் கூட வந்து இப்போ படிக்கிறது வந்து கம்மியாயிட்டே வருது. ஸோ அது மாதிரி விஷயங்களை வந்து நம்ம ஆசிரம் பள்ளி எப்போவுமே வந்து அதுக்கான முக்கியத்துவம் வந்து அதிகமாக கொடுப்போம். அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லா கிளாஸுகளுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தமிழ் நியூஸ் பேப்பர் வந்து கொடுத்துட்ருக்குறோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தமிழ் மன்றம், முத்தமிழ் மன்றம் ஆரம்பிக்கிறது மூலிமா இயல், இசை, நாடகம் அப்படின்ற மூன்று தமிழையும் நம்ம குழந்தைகளுக்கு எல்லா நாட்களும்.